கருப்பசாமி கொலை கஷ்டப்படாத சாமி தா, புரியுதா? அதே போல் என்று உன்னோட ஆலய உங்களோட ஆலய நான் வந்தேன்னா அதில் அதுக்கு முன்னால் வந்து என் வீட்டில் இறப்பு மேலே இறப்பு வந்துக்கிட்டு இருந்தது இல்லையா? இள வயசுலேயே என் பிள்ளைய நான் தூக்கி உட்காந்தேன்.
ஆமாம்
நேரம் சரியில்லைன்னு நீங்கள் சொல்லி அதை சரியாக பயன்படுத்தாமல் இதாகி போச்சு. என் சின்ன பிள்ளையாவது காப்பாற்றி கொடு சாமி அப்படின்னு சொல்லி உன்னோட கேள்வி, புரியுதா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதே போல் என்று என்னிடம் வந்து இது பண்ணையோ அன்னையிலேருந்து நான் உன் பிள்ளைய நான் காப்பாற்றி கொடுத்து உன் குடும்பத்தையும் நான் வாழ வச்சு கொடுத்து நான் இது பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருந்தேன், புரியுதா?
சரி சாமி. சரி சாமி.
அதே போல் உன்னோட ஒரு குறை, என் பிள்ளைக்கு நான் கல்யாணத்தை மட்டும் முடிச்சு கொடு சாமி, புரியுதா?
ஆமாம் சாமி.
நான் வச்சுக்கிறது ஒன்று, புரியுதா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அது இந்த வருஷத்தில் நான் முடிச்சு கொடுத்துட்றேன், புரியுதா? அதே போல் இதை பீடம் என்ன சந்தோஷமாக நான் எனக்கு வேலை வர வேலை வரதை பார்த்துட்டு நான் அமைச்சு கொடுக்குறேன்னு போன வருஷமே நீ செய்கிறது இந்த வருடம் எனக்கு அள்ளி கொடு சாமி, நான் நானே செஞ்சிட்றேன், நீ எதிர்பார்க்காத அளவுக்கு நான் செஞ்சிடறேன் சாமி அப்படின்னு சொல்லி தான் கருப்பசாமிகிட்ட நீயா வேண்டிக்கிட்டது சொல்ல கிடையாது உன் புள்ள, புரியுதா?
சரி சாமி.
அப்படி சொல்லாம செஞ்சது தான் இந்த சிம்மாசனம் எனக்கு, புரியுதா?
சரி சாமி. சரி சாமி.
எனக்கு சிம்மாசனம் நான் நான் கருப்பசாமிக்கு எப்படியெல்லாம் செய்யணுமோ அப்படி செஞ்சு இது பண்ணிட்டேன். அதனால இன்னும் மேலும் மேலும் உன்னை வளர்த்து பாலை வச்சு கொடுத்து அதே போல் இன்னும் ஒரு பெரிய ஆர்டர் கொடுத்துருக்குற, அது வந்துருச்சுன்னா வந்துருச்சுன்னா நீயே இது பண்ணிக்கிற, வந்துச்சுன்னா நான் கருப்பசாமிக்கு இன்னும் நான் பெருசாக செய்கிறேன் சாமி அப்படின்னு இது பண்ணிக்கிற, அது வந்துடும், புரியுதா?
சரி சாமி.
உன்னை தவிர வேற யாராலும் செய்ய முடியாது, புரியுதா?
கண் பார்வை நல்லா தெளிவு.
அதே போல் கண் பார்வை
ஆமாம் சாமி, நல்லா நல்லா தெளிவாக கொடுக்கணும். இடையில கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி
அப்படியா?
ஆமாம் சாமி.
இன்னைக்கு நைட்ல இருந்து இது பண்ணிட்டு பாரு, நாளையிலேருந்து கண்ணு எப்படி இருக்குதுன்னு சொல்லணும், புரியுதா?
சரி சாமி.
கிளியர் பண்ணிக்கலாம், புரியுதா?
சரி சாமி.
தா முடி இறக்குறேன்னு வேண்டுதல் இருக்குதாப்பா?
ஆமாம் சாமி.
இறக்கிறியாப்பா?
ஆ இறக்கி சரி சாமி.
இறக்கி. உடம்பு சரியாதப்ப வேண்டிக்கிட்டீங்களா?
ஆமாம் சாமி.
சரி ரைட், இந்தா இப்போ இறக்கிடு, புரியுதா? ஆ.